பிரைஸ் லார்டுங்க. கொஞ்சம் கேளுங்களேன். மார்க் 4வது அதிகாரம் 5வது வசனம் நான் வாசிக்கிறேன், நீங்களும் உங்கள் பைபிளை எடுத்து வாசிங்க. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது. அதற்கு ஆழமான மண்ணில்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. ஆமென். இந்த வசனத்தை குறித்து இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். சில விதை கற்பாறை நிலத்தில் விழுந்துதான். அந்த கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவன் எப்படி இருக்கிறான்றதை குறித்து பார்க்குறோம். கற்பாறை நிலன்றது ஆழமான மண், அதிகமான மண் இல்லாத ஒரு இடம். இந்த கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் வேஸ்ட்டாக போகுதுன்னு வசனம் சொல்லுகிறது. ஆமாங்க, இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, விதைக்கப்பட்ட உடனே வசனங்கள் கேட்ட உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அந்த வசனம் ஒரு சில நாட்களுக்குள்ளே வேலை செய்யலைன்னா அந்த வசனத்தை விட்டு விலகி நின்னுறாங்க. அதாவது கர்த்தரை விட்டு பிரிஞ்சு நிற்கிறாங்க. நிறைய பேர் இப்படி தாங்க, துன்பம், கஷ்டம், வியாதி, வறுமை, கேட்டது கிடைக்கல, ஒரு வாரம் முன்னாடி கேட்டது இந்த வாரம் கிடைக்கல, இப்படி பிரச்சனைகளால கர்த்தரை விட்டு விலகி போகிறாங்க. அந்த விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி நிற்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை போல இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்க்கைன்றதே ஒரு வேருள்ள வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். கிறிஸ்தவ வாழ்க்கை வேருள்ள வாழ்க்கை. அந்த வேர் என்ன அப்படின்னா விசுவாசம் என்ற வேர், கர்த்தர் மேல் நம்பிக்கை அப்படின்ற ஒரு வேர். வேரை கரெக்டாக வேரூன்ற விட்டுட்டோம் அப்படின்னா, இந்த வேருக்கு நல்ல தண்ணி கொடுத்து நல்ல ஒரு மண்ணில் விட்டுட்டோம் அப்படின்னா கர்த்தர் நிச்சயமாக நம்மளுக்கு நித்திய ஜீவனை தருவார். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த வசனத்தை குறித்து ஒரு வாசகத்தை நான் சொல்றேன் உங்ககிட்ட. கிறிஸ்து என்னும் அடித்தளத்தில், அதாவது கிறிஸ்து என்னும் மண், வசனம் என்ற விதை விதைத்து விசுவாசம் என்ற வேர் விட்டு அந்த வேர் படர்ந்து ஜெபம் என்ற பயிராகி நித்திய ஜீவன் அல்லது ஆசீர்வாதம் என்ற பலனை தரும். ஆமென். இந்த வார்த்தைகளை நான் எழுதும்போது யோசிச்சது என்னன்னா, கிறிஸ்து தான் நம்மளுக்கு மண், அடித்தளம். கிறிஸ்துன்ற அடித்தளத்தில் விசுவாசம் என்ற வேரோடு விதைக்கப்படுற நம்ம சில நாட்கள் வரும்பொழுது, இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது அந்த விசுவாசத்தை விட்டு, கிறிஸ்துவை விட்டு பிரிஞ்சிடுறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம நிலைச்சிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, மண்ணிலிருந்து அந்த வேர் பிடுங்கப்பட்டுருச்சுன்னா அந்த செடியே செத்து போயிடும். ஒரு மண்ணிலிருந்து ஒரு செடியை பிடுங்கிட்டோம், வேரை பிடுங்கிட்டோம்னா அந்த செடி செத்து போயிடும் இல்லையா? அது போலதான் கிறிஸ்துவில் இருக்கிற விசுவாசத்தை நம்ம எடுத்துட்டோம்னா, கிறிஸ்துவில் இருக்கிற விசுவாசத்தை விட்டு நம்ம விலகிட்டோம்னா நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். நம்ம வாழ்க்கை டேஞ்சர் சோன்குள்ள போயிடும். இன்னைக்கே மனம் திரும்புங்க, கர்த்தரிடத்துல விசுவாசமாய் மாறுங்க. கர்த்தர் உங்க விசுவாசத்தை கனம் பண்ற மாதிரி நீங்க அவரிடத்துல உற்சாகமாய் விசுவாசத்தோடு இருங்க. நீங்க கற்பாறை நிலத்துல விதைக்கப்பட்ட விதையா இருந்தீங்கன்னா இன்னைக்கு மனம் திரும்பி கர்த்தரிடத்துல அன்பு கூறுங்க, கர்த்தரிடத்துல விசுவாசமா இருங்க. நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையை போல 30ம் 60ம் 100மாய் பலன் கொடுக்கணும் ஏசப்பான்னு சொல்லி ஜெபிக்கிறீங்களா? உங்க விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணும்படியா எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தை விட்டு விலகாதிருங்க. ஆமென்.